திருச்சிற்றம்பலம். எம்பெருமாட்டி திலகவதி அம்மையார் குருபூசை இன்று, அதாவது தை உத்திர நட்சத்திரம். அம்மையாரோட சிறப்பு என்னன்னா, நமது பரமாச்சாரிய திருநாவுக்கரசர் பெருமான் இந்நெருக்கி வர காரணமாக இருந்தவர். அப்பேறிப்பட்ட அம்மையார் திலகவதி அம்மையார். அவர் ஆட்கொள்ளப்பட்டதை தெய்வ சேக்கிழார் பெருமான் ஒரு பாடலில் குறிப்பிடுகிறார். திருச்சிற்றம்பலம். அப்பாடலினை பார்ப்போம். திருவாளன் திருநீறு திலகவதியார் அளிப்ப பெருவாழ்வு வந்ததென பெருந்தகையார் பணிந்து ஏற்று அங்கு உருவார அணிந்து தமக்குற்ற இடத்துய்யும் நெறி தருவராய் தம் முன்பு வந்தார் பின் தாம் வந்தார். அரகர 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 அரகர.